ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி ஜவ்வரிசி வடை பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி வடை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து அதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்க அவிச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். வாங்க இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம கையால் இப்படி நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வடை மாவு மாதிரி பிசைஞ்சுக்குவோம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு பிசைஞ்ச பிறகு ஒரு க ஒரு கப் கடலையை வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடர் இது கூட சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு தோல்லாம் எடுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது பாருங்க, வடை மாவு பதத்துக்கு இப்படி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வடையாக தட்டிக்கலாம். வாங்க, கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி வடையாக பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இப்போ இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ் இருந்தால் போதுங்க. வாங்க இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டாது, லைட்டாக ஒட்டுச்சுனாக்கா எண்ணெய் போட்டுக்கோங்க. கை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதே சைஸில் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். எல்லா மாவையும் செஞ்சுட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் ஒரே மாதிரி தட்டி எடுத்துட்டாங்க. வாங்க இப்போ எண்ணெய் சூடு பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சிங்க. வாங்க எல்லாத்தையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சபுதானா வடை உடம்புக்கு நல்லதுங்க, ஹெல்தி snacks தான். அதில் இருக்க ஜவ்வரிசி, உருளைக்கிழங்கு, கடலை கடலை வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கோம். எல்லாமே உடம்புக்கு நல்லது. அதனால் இதையும் ஒரு நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஹெல்தி ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. ரொம்ப பண்ண வேண்டாம். எண்ணெய் பலகாரம்லாம் ஆளுக்கு ஒரு நாலு நாள் மூணு மூணு அப்படி பண்ணிவிட்டு டெய்லி ஒரு snacks ஹெல்தி ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. வெளியில் போய் நீங்கள் எப்படினாலும் பிஸ்கெட்டு, சாக்லேட்டு அதெல்லாம் வாங்குறீங்க. ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் செலவாக தான் செய்யுது. அந்த காசில் நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்க முடியும்னு பார்த்து அதை செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாக வருங்க, சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு அந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், வடை ஆயிடுச்சு. இந்த முறை கொஞ்சம் கம்மியானதும் இப்படி திருப்பி விட்டிங்கனாக்கா ரெண்டு சைடும் வேக வச்சு வெங்காயம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனாலே போதுங்க, உள்ளாரையும் வெந்திருக்கும். நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வடை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நம்ம எடுத்துருவோம். இதை இப்போ தேங்காய் சட்னி கூடயும் சர்வ் பண்ணலாம். நம்ம சாஸ் கூடயும் டொமேட்டோ சாஸ் கூடயும் சர்வ் பண்ணலாங்க. இதை ஒன்றே ஒன்று என்னன்னாக்கா, இதில் சூடாக இருக்கும் போதே சாப்பிட்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்டாதான் ஜவ்வரிசி வடை நல்லாயிருக்கும். இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு பதத்த மாதிரி இருக்கும். வாங்க அடுத்த செட்டை போட்டுக்கலாம். நான் ரெண்டே டைமில் போட்டு எடுத்துட்டேங்க எல்லாத்தையும். நல்லா கிறிஸ்பியான ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நான் ஆளுக்கு மூணு மூணு தான் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக இருக்குன்னு. இது வந்து தேங்காய் சட்னி கூடயும் நல்லாயிருக்கும், நம்மளோட சாஸ் கூடயும் நல்லாயிருக்குங்க. பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.